Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவிலே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்றால் அது tamil nadu மட்டும்தான் என்று சட்டத்துறை அமைச்சரான ரகுபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பாதுகாப்பு இல்லாத எப்படி வாழ முடியும்?
இல்லையா?
பாதுகாப்பு இருக்குது. பாதுகாப்பு இல்லாத நாட்டில் வாழலை.
ம்.
பாதுகாப்பு இல்லாத இருக்க முடியுமா? பாதுகாப்பு இருக்குது. எதிர்கட்சி வந்து திமுக வந்த பிறகு எவ்வளோ பாதுகாப்பு தான் இருக்கிறாங்க. பாதுகாப்பு இல்லாத இல்லை, சும்மா போறாம மேலே சொல்லுவாங்க தான் அப்படி எதிர்கட்சி வந்து.
ம். ம்.
அதான் உன்னை அடிக்கலாமா என்ன அடிக்கலாமான்னு அப்படி ஒரு போராமை மேலே தான் சொல்கிறாங்க. ஒரு அளவுக்கு திமுக வந்ததுக்கு ஒரு அளவுக்கு எதுவுமே ஒரு உபகாரம் பண்ணுறாரு, பாதுகாப்பு செய்கிறாரு, இல்லாத செய்யலை. சும்மா ஒரு போராமை மேலே சொல்லுவாங்க. அது போராமை மேலே சொல்கிறதெல்லாம் எடுக்கிறதில்ல. நான் ரெட்டலைக்கார் தான், நேர்மை தான் நான் பேசுவேன்.
ம். ம்.
நான் என்னைக்கு நான் ஓடு போட்ட ஆரம்பிச்சேனோ அன்றிலேருந்து நான் ரெட்டாலைக்கு தான் போடுவேன். இந்த வருஷம் என்ன பண்ணிட்டேன், சரி அவர் பாதுகாப்பு கொடுக்குறாருன்னா மு.க. ஸ்டாலினுக்கு தான் இந்த வாட்டி நான் போட்டேன். இந்த வாட்டி மட்டும் அவர் பார்க்கும்போது ஐயோ பாவமாக்குது. குணம் நல்ல குணம்.
இருக்குது. நம்ம தான் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் எல்லாம் இருக்குது.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இருக்குன்னு?
நான் தைரியமாக நான் அமெரிக்காவில் வந்துட்டு இங்கே நடந்துன்னு போயிட்டு இருக்கேனே. நைட்டு கூட தான் நடக்கிறேன். எனக்கு ஒன்றும் ஆள் யாரும் எவனும் எதுவும் பண்ணலை. நம்ம மனசில் இருக்குது, நம்ம இதில் இருக்குது, நம்ம ட்ரெஸ்ஸில் இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டு பொண்ணாக நடங்க, நல்லா பயமே இல்லை. செக்யூரிட்டி நல்லா இருக்குது.
உண்மையான விஷயந்தான். இங்கே இருந்து சென்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டீனேஜ் பிள்ளைங்களே தனியாக வருது. எல்லாம் மலேசியாவிலேருந்து வருது, சிங்கப்பூர்லேருந்து வருது, ஸ்ரீலங்காலேருந்து எல்லாமே நல்லா வந்து நல்லபடியாக தான் போகிறாங்க. இங்கே நல்லா தான் இருக்குது, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. வட மாநிலங்கள்லாம் அந்த மாதிரி அராஜகம் நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது. tamil nadu பொறுத்தளவு நல்லாவே இருக்குது. பாதுகாப்பில் வந்து இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல சம்பவம் நடக்குது இல்லைன்னு சொல்ல முடியாது. வந்து யாரும் போய் அரசியல்வாதியாக அரைச்சி யாரும் ஒருத்தர் பின்னாலே உடந்திருக்க முடியாது. அது எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டே இருக்குது. பெண்கள்கிட்ட வீக்னஸ் இருக்குது, ஆம்பளைகிட்ட வீக்னஸ் இருக்குது. அது அந்த இதுக்கு சம்மந்தப்படுத்த முடியாது.
நான் போன கவர்மெண்ட்டும் சரி இந்த கவர்மெண்ட்டும் சரி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு தான் வருது. லேடிஸ்க்கு வந்து ரொம்ப ஒரு பாதுகாப்பு கண்டிப்பாக 100க்கு 100 பாதுகாப்பு இருக்குது. எந்த இடத்திற்கும் சரி, போக்குவரத்தில் பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ ஃப்ளைட்லேயோ இல்லை நடந்து எங்கேனாலும் வேலை வெட்டிக்கு போகிற இடங்கள்லையோ, இப்போ நம்ம மெட்ராஸுக்குள்ளேயே இடம் விட்டு இடம் விட்டு போகிற இடத்துலையோ வேலைக்கு போகிறவங்களுக்கோ எல்லாத்துக்குமே எல்லா இடத்துலையும் பாதுகாப்பு தலைவர் போட்டிருக்காரு. பரவாயில்ல, கண்டிப்பான முறையில் பெண்களுக்கு வந்து நல்ல ஒரு பாதுகாப்பு.
கண்டிப்பாக இருக்க தான் நான் நினைக்கிறோம். இருக்க தான் செய்யுது. நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது, இதான் உண்மை. மற்ற ஸ்டேட்டு இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்களா, மற்ற ஸ்டேட்டுக்கு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி tamil nadu ஓரளவு கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருக்குது மற்ற மாநிலங்களுக்கு.
இருக்க பாதுகாப்பு இருக்குமா? இல்லைன்னா சொல்லக்கூடாது. ஏதோ ஒரு இடத்துல வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து போகிறது சகஜம்தான். ஒரு கூட பழத்தில் நாலு பழம் கெட்டு தான் போகும்.
அதை தூக்கி வெளில போட்டுடுறாங்க. இதுதான் நடக்கிற விஷயம். அது மாதிரி தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, இல்லாமலாம் ஒன்றும் கிடையாது. எவ்வளோ பேர் தனியாக போகிறாங்க, நைட்டு 1 மணிக்கு போகிறாங்க, 2 மணிக்கு. இதுக்கு முன்னாடிலாம் கிடையாது. ஒரு 20 வருஷம் 25 வருஷம் முன்னெல்லாம் கிடையாது. இப்போ நைட்டில் நான் வந்து ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இங்கேருந்து நான் சைக்கிளில் போய்கிட்டு இருக்கேன். எங்கள் திருவத்தூர் எங்கள் வீடு. ஒரு டைமில் 10:30 மணிக்கு போவேன், 11 மணிக்கு போவேன், சொல்ல முடியாது. இடையிலலாம் அவங்க தனியாக நின்றுக்கிட்டு தான் இருக்காங்க, பேசிட்டு தான் இருக்காங்க, பஸ் ஏறி ஆட்டோ ஏறி போய்கிட்டு தான் இருக்காங்க. பாதுகாப்புலாம் போக முடியாதுல்ல. அதுதான் சொல்கிறேன், இருக்குது, இல்லாமலாம் கிடையாது. சில இடத்துங்களில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தாங்க, அதை இவங்க கட்சிக்காரங்க அதை அரசியல் மாதிரி மாற்றிடுறாங்க. அப்படி இப்படி அப்படி இப்படின்னு சொல்லி கண்ணு காது ஊக்குகளை ஒட்ட வச்சிடுறாங்க. அது தப்பு அப்படி சொல்லக்கூடாது.
ஆக்சுவலாக வந்து எங்கே ஒரு குற்றம் நடந்தாலும் அதை தட்டி கேட்க வேண்டியது ஒவ்வொரு குடிமகனுக்கும் இருக்குது. பாதுகாப்பு இருக்கா இல்லையான்றதோட இது மாதிரி சட்ட ஒழுங்கு இது மாதிரி பிரச்சனையே நடக்கக்கூடாதுன்னு நம்ம விரும்புகிறோம். இந்தியாவோட கம்மியாக இருக்கா, விலைவாசி ஆந்திராவில் கம்மியாக இருக்குது, ஜாஸ்தியாக இருக்குது, தமிழ்நாட்டில் கம்மியாக இருக்குது, அதை பேசுறதை விட்டுட்டு எந்த ஒரு தனி மனிதனுக்கும் அவனுக்கு வந்து சிறு ஆபத்து கூட இல்லாமல் பாதுகாக்கிறது தான் ஒரு அரசாங்கத்தோட கடமை. அதை வந்து அரசாங்கம் செஞ்சே ஆகணும். ஒவ்வொரு தனி மனிதனும் அதை வந்து உடனிருந்து பாதுகாக்கணும். ஒவ்வொரு மனிதனுக்கும் அது உரிமை உண்டு. அரசாங்கம் தான் கேட்கணும் கிடையாது. தனியாள ஒழுக்கத்தோடு இருந்தாக்க இது மாதிரி பிரச்சனையே வராது. அதனால் வந்து பெண்களுக்கு வந்து ஒரு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இருக்குது. ஆனால் இது மாதிரி பிரச்சனைகள் வரும்போது ஒவ்வொரு பெண் குழந்தையை வச்சிருக்க தகப்பனுக்கும் இது பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தும்.
இப்போ பார்த்தீங்கன்னா முதல்லாம் பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைங்கள்லாம் பயப்படுவாங்க. வீட்டில் சொல்கிறேன், என் பிள்ளையா சொல்கிறேன், பேச முடியல அதுக்கிட்ட. அப்போ தெளிவாக இருக்குன்னு தானே அர்த்தம். தெளிவாக இருந்தேன், விடுப்பா நான் பார்த்துக்கிறேன், இல்லைப்பா நான் கொண்டாந்து பஸ் ஸ்டாண்ட் வெளியே விட ஒன்றும் விட வேண்டாம், வேலையை பாரு. சும்மா ஃபோன் பேசுது, அம்மா என்னடி எங்கே வர்றியா, ரைட் நான் வந்துடுறேன், ரைட் இப்போப்பா நான் பார்த்துறேன், அது பாட்டு போயிட்டு தான் இருக்குது. அப்போது ஒரு தைரியம், அவங்களுக்கு ஒரு மனத்திடம், அந்த அறிவு கூர்மை இருக்கிறதுனால தான். இல்லைனாக்கா பண்ண முடியாது. ஐயோ நான்லாம் போக முடியாது, யாராவது வீட்டில் கொண்டாந்து கொடுங்கன்னா அவ்வளோதான் நமக்கு. இது நம்ம எங்கேயும் வேலைக்கும் போக முடியாது, வெட்டிக்கும் போக முடியாது, வீட்டில் தான் உட்காந்து கிடக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு பசங்களாம் இப்போ நல்லா தெளிவாக இருக்காங்க. அது எந்த மாற்றப்பனையும் கிடையாது. நான் பார்த்த வழியும் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கூட தெளிவாக தான் இருக்கீங்க. இந்த மைக்கை வச்சுக்கிட்டு இந்த இடத்துல வந்து விசாரணை பண்ணுறீங்க, இதை பற்றி கேட்குறீங்கனாக்கா அந்த அந்த ஒரு மைண்ட் இல்லாத அளவுக்கு யாரும் பண்ண முடியாது. ஒரு இதுவே எல்லாத்துக்கும் அப்படியே வச்சுக்கோ, இதுதான் விஷயமே. அதுக்கப்புறம் இல்லாமல் எல்லாம் இருக்கு. அதை தான் சொல்கிறேன், அரசியல் ஆக்கக்கூடாது ஒரு விஷயத்தை. ஒரு அசம்பாவிதம், அதாவது பாலியல் தொல்லையோ இல்லை ஒரு கொலை சம்மந்தமோ அல்லது ஒரு அடிதடியோ ஒரு சண்டையோ, அரசியல்வாதிங்க அந்த அரசியல் பண்ணிடுறாங்க. அதுதான் பிடிக்க மாட்டேங்குது. இது கண்டிக்கத்தக்கது, இதை தக்கது, அது இவரும் சொல்லுவார், அவரும் சொல்லுவார், அவரும் சொல்லுவார். எந்த ஆட்சி இருக்கோ அந்த ஆட்சி மேலே மற்றவங்க குறை சொல்லுவாங்க. இதுதான். அதை முதல்ல ஒழிக்கணும். அப்போ தான் நாடு இந்த இந்தியா மட்டும் இல்லை, tamil nadu இது எல்லா மாநிலங்களும் நல்லாயிருக்கும்.
அதனால் மக்களுக்கெல்லாம் பஸ் சார்ஜ் இல்லாத விட்டுக்கிறாரு, ஃப்ரீ டிக்கெட்டு கொடுத்துக்கிறாரு. அது ஒரு பாதுகாப்பு தானே. இப்போ எங்கள் ஊருக்கு நான் இப்போ செங்கல்பட்டுக்கு போனோம். நான் செங்கல்பட்டுக்கு இப்போ 250 ரூபா இருந்தால் தான் நான் செங்கல்பட்டுக்கு போக முடியும். நான் செங்கல்பட்டுக்கு இப்போ 250 ரூபா ஒரு பாதுகாப்பு கொடுத்த வச்சு தான் இப்போ 250 ரூபா மிச்சம்.
இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கிறதுல இன்னும் பல கட்சிகள் இருக்குது. ஆளுங்கட்சியோட கூட்டணி கட்சியெலாம் இருக்குது. அந்த கட்சியெலாம் சொல்ல செய்கிறாங்க. எதிர்கட்சிக்காரங்க அவனுக்கு அரசியல் ஆகணும்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அவங்க செய்கிற அயோக்கியத்தெல்லாம் நிறையா இருக்குது. இதுக்கு முன்னால் இது எங்கே பொள்ளாச்சியில் அங்கெல்லாம் நடக்காத சம்பவமா?
அப்போ அவங்க ஆட்சியில் நடந்துச்சுல எதிர்கட்சியில். அப்போ அவங்க அப்போ எப்பெல்லாம் என்ன பண்ணாங்க? அப்போ பாதுகாப்பு கொடுத்தாங்களா அவங்க? ஏகப்பட்ட இப்போ தான் கம்மியாக இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்குது. பழைய கட்சியில் ஆளுங்கட்சியில் எதிர்கட்சியாக இருக்கவங்க இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நிறைய சம்பவம் நடந்திருக்கு. பத்திரிக்கை எடுத்து பார்த்தாலே தெரியும். அவங்களுக்கு அரசியல் வேறு எதுவுமே சொல்ல முடியல. இந்த கட்சியை வந்து எதுவுமே குற்றம் சொல்ல முடியலையே. ஏதாவது ஒரு பேர் வந்துகிட்டே இருக்கணும்ல, மீடியாவில் வரணும், இது பத்திரிக்கையில் வரணும், அப்போ தானே ஒரு கட்சி இருக்குங்கிறது தெரியும். அதனால் சொல்ல தான் செய்வாங்க.
ஆளுங்கட்சியை வந்து குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லையே. அவர் என்ன சொல்கிறாரு, எல்லா இடத்துலையும் எப்போ கூட எல்லா இடத்துலையும் வந்து எல்லா பாதுகாப்பும் அவர் கொடுத்துருக்காரு. கொடுத்ததை ஏன் நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்கிறாரு. தலைவர் என்ன சொல்கிறாரு, எல்லாமே பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. எஸ்பிலேருந்து ஐஜிலேருந்து உலக ஐஜிலேருந்து எல்லா பேருமே வந்து இதை நீங்கள் நடைமுறை எடுங்க, இந்த இதை விட்டுறாதீங்க, இதை கடைப்பிடிங்க, இதுக்கு மேலே கடைப்பிடிங்க அப்படின்னு தான் சொல்கிறார் ஒழிச்சு. அந்த கவனக்குறைவுனால தான் இந்த கீழ்ப்பட்டவங்க இருக்காங்களே, கீழே உள்ள அதிகாரிகளுள்ள கவனக்குறைவுனால தான் சில சம்பவம்லாம் நடக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து கவர்மெண்ட் வந்து குறை சொல்கிறதுக்கு ஒரு இது தப்பே இல்லை. அதெல்லாம் போன கவர்மெண்ட்டும் இந்த கவர்மெண்ட்டும் நல்லா பார்க்குறாங்க. அதெல்லாம் போன கவர்மெண்ட்டும் இந்த கவர்மெண்ட்டும் நல்லா பாதுகாப்பு இருக்காங்க. எனக்கும் பிள்ளையே இருக்குது, அதை வச்சு சொல்கிறேன்.
இல்லை, இதை வந்து அரசியல் பண்ணுறதோட இதே எதிர்கட்சிகள் ஒரே கேள்வி, பலாத்காரம், பாலியல் பலாத்காரம் பண்ணுறவனை சுட்டு கொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா யாராவது? எந்த அரசியலாவது எதிர்கட்சி சொல்லுவாங்களா? சொல்லுங்க, அப்புறம் என்னன்னு பார்ப்போம் நம்ம. அது சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கேட்டால் மனித உரிமை அதெல்லாம் பிரச்சனை இருக்குது. அது வந்து இது வந்து ஒரு அரசியலுக்கு ஓட்டுக்காக பண்ணுறது தான் எதிர்கட்சிகள் பண்ணுறது. இது நடக்காமல் பண்ணுறதுக்கு வழி பார்க்கணும். அதான் நான் பார்க்குறேன்.
அதாவது எந்த இடத்துல தப்பு நடக்க, எந்த இடத்துல தப்பு நடக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணால் சரியாக இருக்கும், அந்த முடிவு சரியான இடத்துல கரெக்டாக இவங்க எடுக்கணும். அதை விட்டு குறை சொல்கிறதுல இருக்கக்கூடாது. இது பண்ணால் சரியாக இருக்கும்பா, இப்படி செய்யலாம், சரி இது பண்ணால் சரியாக இருக்கும், ரைட் இப்படி செய்யலாம்.
ஓ, அப்போ அறிவுறுத்தல் இருக்கணும், அதுக்கு ஏத்த.
அந்த மாதிரி அறிவுறுத்தல் இருக்கணும், செயல்பாடும் தகுந்த மாதிரி இருக்கணும். ஒரே விஷயத்தினால ஒன்றும் பண்ணிட முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்குல்ல, அந்த மாதிரி பாதுகாப்பு என்ன பண்ணால் சரியாக இருக்கும். நைட்டு 10 மணிக்கு இப்போ பொம்பளை பிள்ளைங்க போகிறாங்க வர்றாங்க, என்ன செய்யலாம்? இவங்களை கண்டிக்கிறதா, இல்லை தப்பு பண்ணுற எங்கடா இருந்து வருவான்னு சொல்லி அவனை பார்க்குறதா, என்ன எவ்வளோ எவ்வளோ விஷயம் நாங்கள் நிறையா பேசிடலாம். அந்த மாதிரி தப்பு நடக்காத அளவுக்கு நடவடிக்கை என்ன செய்யணுமோ அதுக்கு இவங்க ஏற்பாடு செஞ்சே ஆகணும்.